Hi friends, welcome back to my channel SKD Stitching and Soap Making. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சிகரம் தொடுவி தொழில் முனைவோருக்கான வளர்ச்சி விழா தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் சுய தொழில் பண்ணுற பெண்கள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வீட்டிலேயே நிறைய தொழில் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் தொழிலை நீங்கள் எப்படி வெளி உலகத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்று வந்து எங்களோட சிகரம் தொடு வளர்ச்சி விழா பெண்களுக்காக நடத்தப்படும் இந்த விழாவில் பெண் தொழில் முனைவர்கள் அனைவரும் ஸ்டால் போட்டிருக்காங்க. 35க்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ்கள் வந்து நாங்கள் இங்கே போட்டிருக்கோம். எல்லாமே வந்து இயற்கை முறையில் வீட்டு தயாரிப்பு எல்லாமே லைசன்ஸோடு எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். மேலும் வந்து எங்களோட தாயின்மடி சமூக நல அறக்கட்டளை மூலமாகவும் நிறைய பெண்களுக்கு தொழில் வாய்ப்புகள், பயிற்சி வகுப்புகள் எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். யாருக்கும் தேவைன்னா எங்களை அணுகலாம். நீங்கள் என்னுடைய தொலைபேசி நம்பர் வந்து 95 97 500 298. இந்த நம்பருக்கு என்னை வந்து கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை, என்ன தொழில் பற்றி தெரிஞ்சுக்கணும் விருப்பம்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இன்று நடைபெற்ற எங்கள் சிகரம் தொடு வளர்ச்சி விழாவின் நிகழ்ச்சியில் அனைத்து பெண்களும் இன்றைக்கி வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க அவங்களோட ப்ராடக்டெல்லாம். ஸோ இன்றைக்கி வந்திருந்த விருந்தினர் அனைவருக்கும் மற்றும் சிகரம் தொடு பெண்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. இந்த பெண்ணு வந்து பார்வை குறைபாடு உள்ள பெண்ணு. இவங்களுக்கு வந்து மதுரை நார்த்து ரோட்ரி அவங்க வந்து இந்த பொண்ணுக்கு ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ thank you Pon Vetri Selvan sir and secretary sir, எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். ஸோ இவங்களுக்கு எங்கள் ட்ரஸ்ட்டு மூலமாகவும் இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி யாருக்கு சப்போர்ட் வேணும்னாலும் எங்களை நீங்கள் தாராளமாக. இந்த பொண்ணுக்கு இன்னும் நிறைய வந்து சின்ன சின்ன உதவிகள்லாம் கிடச்சிருக்கு. So Madurai Pandian club, Rotary of Madurai Pandian club அவங்களும் உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது போக வந்து நார்த்து ரோட்ரி, ஸோ அவங்களும் அந்த பொண்ணுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
மங்கையராய் பிறப்பதற்கு மாதமும் செய்திடல் வேண்டுமா என்ற கூற்றை நிரூபிக்கும் வகையில் நம்முடைய இந்த அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் தாய்மொழி சமூக அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்கிறோம்.
நடனம்னு சொல்லுவாங்களே, ஆனா அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சர்வ சாதாரணம். அவங்களே அவங்கள பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு எங்களோட சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க அனன்யா, உங்களுடைய அற்புதமான உரை தாங்க.
அனன்யா விஸ்வேஷ். நான் வந்து ஊட்டி நீலகிரிஸ்லேருந்து வரேன். நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்டில் படிக்கிறேன். அண்ட் நான் வந்து ஒரு wild life conservationist, naturalist, bird watcher. நான் இதுவரை 288 species birds வந்து ஐடென்டிஃபை பண்ணி ரெண்டு புக் எழுதியிருக்கேன். என் புக் பேர் வந்து The Birds of Masinagudi. And N book வந்து நம்ம Honourable President of India Miss Draupadi Murmu appreciate பண்ணியிருக்காங்க. பேர்ட்ஸ் தவிர்த்தா நான் ஒரு wild life photographer and ma'am சொன்ன மாதிரி ஒரு ஸ்னேக் ரெஸ்கியூவர். இதுவரை more than 100 snakes rescue பண்ணி ஃபாரஸ்ட்டில் சேஃபாக ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரும் கூடி. இதுவரை ஆல் ஓவர் இந்தியா 10,000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் பற்றி அவங்களுக்கு கிளாஸஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து என்னோட ஷார்ட் பயோ. அண்ட் நான் வந்து மெயினாக இந்து மேம்க்கு thank you சொல்கிறேன். மேம் என்னை இது செகண்ட் டைம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. So thank you ma'am, and thank you everyone for having me here today. Thank you.
எதுக்கு அம்மா?
தாய்மொழி சமூக அறக்கட்டளை நிறுவனர் திருமதி இந்து அக்கா தான் ஒரு மிகப்பெரிய முன் உதாரணம். நமக்கு எல்லாமே கடந்த 4-5 வருடங்களாக எங்க அக்காவை நல்லா தெரியும். எப்பவுமே இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. எதுனாலும் நம்ம வந்து இயங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மகளிருக்காகவே ரொம்ப ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்புகள்லாம் எடுத்து இன்றைக்கு நம்மளுடைய மதுரையில ஒரு மிகப்பெரிய தொழில் முனைவோர் நிறைய பேரை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு சாதனை பெண்மணியாக வலம் வரக்கூடியவங்க தான் நம்மளுடைய இந்து அக்கா. அவங்களுக்கு நம்மளுடைய அனைவரின் சார்பாக ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி யாருமே இப்ப யாரையும் வந்து முன்னேற்றுவதற்கு நிறைய பெண்கள் இல்லவே இல்லை. ஆனா நிறைய பெண்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்ன்றதுக்கு முன்னோடியாக உதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்து அக்கா அவர்கள் இந்த இடத்துல நம்ம அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்போ நம்மளோட நிகழ்ச்சியில முதலாவதாக வாழ்த்து பேசுவதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து திருமதி ராஜமகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். முறையாக சிறப்பு விருந்தினர்களை வரவேற்பதற்காக தாயின்மணி சமூக அறக்கட்டளையின் நிறுவனர் திருமதி இந்து அக்கா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட சிகரம் தொடு விழாவிற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு விஸ்வநாராயணன் சார் அவர்களை மற்றும் பாண்டியன் அப்பளம் திரு திருமுருகன் அண்ணன் அவர்கள், Agasthiyar herbals food Nagalingam sir, Thiru S S Maniyan sir அவர்கள், ஜெகன் சார் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். உமன் என்டர்பிரனரோட மாநில தலைவி ராஜ ராகேஸ்வரியை வருக வருக என வரவேற்கிறேன்.
திருமதி ராஜ மகேஸ்வரி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு 5 நிமிஷம் நான் தஞ்சாவூர்ல இருந்து தான் வந்தேன். 4:40 ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது வீட்டில் நம்ம மார்கழி மாசம்ல கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் 6:30 பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து ஓடி. எல்லாரும் சொல்லுவாங்க பெண்ணுக்கு பெண் வந்து பொறாமைப்படுவாங்க, ஒரு எதிரியா பார்ப்பாங்கன்னு. நான் எங்கெல்லாம் பெண்கள் இருக்காங்களோ அவங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மேடத்துக்கு அவங்களுடைய அசோசியேஷன் என்ன யார் பண்ணினாலும் சமுதாயத்துக்காக ஒரு அடி எடுத்து வைக்கிறவங்களை கண்டிப்பா நான் பாராட்டுவேன். அந்த விதத்துல நான் தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கேன். நான் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் சங்கத்தோட மாநில தலைவி, சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு தலைவின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இந்த ப்ரொஃபஷனை மட்டும் பண்ணல. நான் கிட்டத்தட்ட 35 வருஷம் என்னுடைய வெளி உலக வாழ்க்கை எல்கேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் கிளாஸ் எடுத்துட்டேன். சிஏஐஎஸ்டபிள்யூ ஃபேக்கல்ட்டி, கோஆபரேட்டிவ் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்து கவர்மெண்ட் ஜாபே ரிசைன் பண்ணிட்டு பிஹெச்இஎல் வெண்டாரா இருந்தேன். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெடோட சப்கான்ட்ராக்டர் அதை எடுத்திருந்தேன். நானும் எல்லா அசோசியேஷன்லையும் இருக்கேன். டிடிஷியா, மெடிஷியா, கொடிசியா எல்லா தொழில் கூட்டமைப்புலையும் இருக்கேன். மதுரை மீனாட்சி மாதிரி தஞ்சாவூர் மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல ஐசிசி மெம்பரா இருக்கேன். இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி மெம்பரா இருக்கேன். 350 காலேஜில் சீஃப் கெஸ்டா இருக்கேன். இப்பயும் அடுத்த மாசம் மதுரை ஃபாத்திமா காலேஜுக்கு வரேன். அந்த மாதிரி என்னுடைய பயணம் வந்து இப்ப தற்சமயத்துல 1.5 வருஷமா டிக்ல டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டரோட டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சனா இருக்கேன். இப்படி ஒரு ரவுண்டு வந்தேன். பிஎம்எஃப்எம்இக்கு, அதாவது ஒரு தொழிலை பார்த்தாலே எந்த ஸ்கீம்ல லோன் போட்டு தரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாருமே பிஎம்எஃப்எம்இன்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, தயவு செய்து இந்த மாசம் நீங்க பேங்க் மேனேஜரை போனா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு லோன் போட்டு தருவாங்க. மானியத்தோட உள்ள லோன் மதுரையில டிக்ல நீங்க அணுகுனீங்கன்னா நாம வரவு செலவு வச்சிருக்கிற பேங்கோட பாஸ்புக்கை எடுத்துட்டு ஆதார் பேன் இந்த இதை மட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னா 35% மானியத்துல லோன் உண்டு.
அது ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. மற்ற எல்லாருக்குமே பெண் தொழில் முனைவா இருந்தா ட்விஸ்ட்னு ஒன்று ஒரு ஸ்கீம் வந்திருக்கு ரீசெண்டா. அது உடனே உடனே சப்சிடியும் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாத்துக்குமா வந்தோம் பேசணும் அப்படின்னு இல்லாம ஏதாவது ஒரு தகவல் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு போகணும். என்ன நம்மளை சுத்தி என்ன நடக்குது, ஒரு தொழில் செய்யறதுன்னா என்னென்ன பண்ணணும். ஃபர்ஸ்ட் தொழில் செய்யறதுன்னா என்ன வேணும்? பொருளாதாரம், பணம், பணம் தான் வேணும் இல்லையா? அதனால அந்த அதே சமயத்துல மற்றவங்க கவர்மெண்ட் என்னென்ன, அரசாங்கம் என்னென்ன சலுகைகள் செய்யுது அப்படிங்கிற விதத்துலையும் நீங்க பாருங்க. நிறைய விஷயங்கள் கடைசியா வந்து அடிக்கலான்னு பார்த்தேன். காலத்துல ஆரம்பத்திலேயே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறக்கி விட்டுட்டாங்க. போட்டிருந்தது வந்து கடைசியான ஸ்பீக்கரா தான் போட்டிருந்தாங்க. மேடம் இப்போ ஸ்டார்டிங்லேயே போடுறாங்க. எல்லாரும் பேசுனதை வச்சு நம்ம பேசிடலாம். ஓகே, எனிவே ரொம்ப நன்றி. இந்த மேடையில மட்டும்தான் முதல் முறையாக உள்ள பேச்சாளரா எல்லாரும் கடைசி நேரத்துல தான் நான் பேசுவேன். முதல் முறையா சார் வந்து விஸ்வநாதன் சாரை கும்பகோணம் பட்டிமன்ற பேச்சாளரா ஏறும்போது நான் அங்க பார்த்து மீட் பண்ணேன். அப்பப்போ பார்த்துக்கிட்டாதான் தெரியும். சோழ தேசத்துல இருந்து பாண்டிய தேசத்துக்கு வந்திருக்கோம் சார். அதனால வந்து அந்த மாதிரி நேற்று கூட தான் என்னோட ஏஐ டிஜிட்டல் மார்க்கெட் ட்ரைனிங்ல ஏஐல மதுரை மீனாட்சி எப்போ வந்து தஞ்சை மீனாட்சி ஆச்சுன்னு போட்டு என்னோட பிக்சரை போட்டு கிளி போட்டு போட்டிருந்தேன். ஏதோ ஒன்று எஃப்எம்ல இருக்கும், பட்டாம்பூச்சி எஃப்எம்ல ஆர்ஜேவா இருக்கேன், டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்கேன், ஆல்பம் சிங்கர், என்ன இருக்கோ, எழுத தெரியுதா, பேச தெரியுதா, என்ன திறமை இருக்கு, அதுக்கான வாய்ப்பு எங்க இருக்குன்னு நீங்க தேடி போய் வாழ்க்கை ஒரு முறை தான் இல்லையா? அந்த வாழ்க்கையில என்ன மாதிரி நம்மளுடைய அடையாளத்தை தொலைச்சிக்க கூடாது. நம்மை செதுக்கும் சிற்பி நாம் தான். யாரையாவது பிடிச்சி நம்மளை உட்கார எம்டி சேர்ல உட்கார வைக்க மாட்டாங்க. நமக்கான வாழ்க்கையை நாம தான் தேர்ந்தெடுக்கணும். எங்க போகணும், என்ன பண்ணணும், என்ன படிக்கணும், என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், என்ன மாதிரி சாப்பிடணும்னு செய்யற மாதிரி என்ன மாதிரி தொழில் செய்யணும் அப்படிங்கிற எல்லா முடிவையும் நாம தான் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லா ஆண்டர்பிரனரும் இங்க உள்ள ஆண்டர்பிரனர் எல்லாருமே இதே பயணம் வந்து தொடர்ந்து வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் சக்சஸ்ஃபுல் ஆயிடுவீங்க. நிறைய பேர் இங்க வெளியில உள்ளத, ஆமா என்னத்த போய் இதுல விற்க போகுதா, இங்க விற்கிறதுக்காக வரல, தன்னுடைய அடையாளத்தை தேடுவதற்காக வந்தவர்கள் அனைவரும். உண்மையே உங்க எல்லாரையுமே பாராட்டணும். வீட்டுல எல்லாரும் இன்னைக்கு சனிக்கிழமையா, ஸ்கூல் லீவ் விட்டுருச்சு இல்ல, என்ன சமையல் பண்ணுவோம் அப்படின்னு எங்கேயாவது பூங்கா போகுமா அங்க போகுமான்னு இருக்கிற நேரத்துல.
அனன்யா விஸ்வேஷ். நான் வந்து ஊட்டி நீலகிரிஸ்லேருந்து வரேன். நான் வந்து 9th ஸ்டாண்டர்டில் படிக்கிறேன். அண்ட் நான் வந்து ஒரு wild life conservationist, naturalist, bird watcher.
நான் இதுவரை 288 species birds வந்து ஐடென்டிஃபை பண்ணி ரெண்டு புக் எழுதியிருக்கேன். என் புக் பேர் வந்து The Birds of Masinagudi. And N book வந்து நம்ம Honourable President of India Miss Draupadi Murmu appreciate பண்ணியிருக்காங்க. பேர்ட்ஸ் தவிர்த்தா நான் ஒரு wild life photographer and ma'am சொன்ன மாதிரி ஒரு ஸ்னேக் ரெஸ்கியூவர். இதுவரை more than 100 snakes rescue பண்ணி ஃபாரஸ்ட்டில் சேஃபாக ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரும் கூடி. இதுவரை ஆல் ஓவர் இந்தியா 10,000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் பற்றி அவங்களுக்கு கிளாஸஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து என்னோட ஷார்ட் பயோ. அண்ட் நான் வந்து மெயினாக இந்து மேம்க்கு thank you சொல்கிறேன். மேம் என்னை இந்த செகண்ட் டைம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. So thank you ma'am, and thank you everyone for having me here today. Thank you.
தான் எடுக்கணும். ட்ரேடிங் பண்றவங்க 2000 FSSAI licence கண்டிப்பாக எடுக்கணும். இது உணவுப் பொருள் தயாரிப்பாளருக்கு கூட சொல்றேன், அவசியம் FSSAI licence எடுத்தால் மட்டுமே நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான முயற்சி எடுக்கணும். இப்போ பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நீங்கள் விற்க போறீங்க அப்படின்னா நீங்கள் 100 ரூபா லைசன்ஸோ ட்ரேடிங் லைசன்ஸோ எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கான பொருள் வாங்க மாட்டார்கள். அந்த 3000 லைசன்ஸ் எடுத்தால் மட்டுமே உங்களை கணக்கில் எடுத்துக்கொள்வாங்க, நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் என்று. அதனால இங்கே இருக்கிறவங்க மேக்சிமம் மேனுஃபேக்சரிங் இருக்கிறவங்க 3000 லைசன்ஸ் எடுத்துக்கோங்க. GST எடுக்கிறதுக்கு எதுக்கு? எனக்கு தான் 12 லட்ச ரூபா வரைக்கும், சாரி 50 லட்ச ரூபாய்க்குள்ள தானே நான் டேர்ன் ஓவர் பார்க்குறேன், எனக்கு எதுக்கு GST அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக GST எடுத்துக்கோங்க. அதில் இன்னொன்று என்னன்னா, உங்களுக்கு GST இருக்கான்றத முதல் கால்குலேஷன் பண்ணி வச்சுக்கோங்க, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னுடைய பிள்ளைக்கு நான் பேர் வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அந்த பேரு கடைசி வரைக்கும் கொண்டு போதா நிலைநாட்டுதான்றது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய ப்ராடக்ட் எந்த HSN கோடு நம்பர்ல வருதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு எத்தனை பேர் HSN கோடு நம்பர் போட்டிருக்கீங்க? ஒண்ணு போடல, ஒரு ஆளு மட்டும் HSN கோடு நம்பர் போட்டிருக்காரு. நீங்க பில்லு அடிக்கும் போது இங்க இருந்து பொருள் நீங்க 1000 ரூபாய்க்கு போனாலும் சரி, 2000 ரூபாய்க்கு பொருள் அனுப்பினாலும் சரி, HSN கோடு நம்பர் போடாமல் நீங்கள் அனுப்பினால் அதை பறிமுதல் பண்ணப்படும். அதற்கான தண்ட தொகை கட்ட வேண்டும்.
நான் கொஞ்சமாக தாங்க வியாபாரம் பார்க்குறேன், இந்த ஆளுக்கு பக்கத்து வீட்டில் நான் டெலிவரி கொடுக்குறேன், அதுக்குள்ளே வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னா பிடிக்க தான் செய்வாங்க. அது முதல் பேசிக்கலாக இருக்கிறத நீங்கள் தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. தாய்மடி அறக்கட்டளையுடைய நிறுவனத்துக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இதுக்குன்னு தனியாக ஒரு மீட்டிங் ஆரம்பிங்க. மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, தொழில் புரிகிறது வந்து ஈஸி, சரிங்களா? அதை விற்பனை செய்வது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் நிறுவனம் 1950ஆம் ஆண்டு ஆரம்பித்தது, இன்று மூன்றாவது தலைமுறையாக எடுத்துக்கொண்டு போகிறது. இதற்கு காரணம் என்னன்னா குவாலிட்டி, நேர்மை, கரெக்டாக அந்த டயத்துக்கு போய் நாங்கள் டெலிவரி பண்ணுறது. இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரை பாண்டியன் அப்பளம். எங்களுக்கும் ரோட்டரி கிளப் மதுரை பாண்டியனுக்கும் ரத்த பாசம் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த மதுரை பாண்டியன்றது. ஆனால் மேக்சிமம் அந்த மதுரை பாண்டியன் ரோட்டரி கிளப் எங்கெங்கெல்லாம் மீட்டிங் போகிறாங்களோ 90% நானும் கலந்துக்குவேன். அது யதார்த்தமாக நடக்குதா பதார்த்தமாக நடக்குதான்னு தெரியல, ஆனால் இதுதான் ரத்த சம்பந்தம்ன்றது நினைக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங்லோ இல்லை எஃப்எஸ்எஸ்ஐலையோ இல்லை ஜிஎஸ்டிலையோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இப்போ கேட்கலாம். இல்லை எங்களை ஆளை விட்டா போதும்னா நான் உட்காந்துக்கிறேன். நான் சந்தேகங்கள் இருக்கிறவங்க தாராளமாக கேட்டு உங்கள் சந்தேகத்தை நிறைவேற்றி பண்ணிருக்கீங்க. ஏன்னா உங்கள் தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காகத்தான் என்னைய திருமதி இந்து அவர்கள் அழைத்து வந்திருக்காங்க. தொழிலில் வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை கேட்டுக்கலாம், அதுக்கு நான் விளக்கம் அளிக்கிறேன், தயாராக இருக்கிறேன். யாருக்கு இருக்கா சந்தேகம்? யாருக்கு சந்தேகம் இல்லையா? நன்றி.
இங்க இருக்கக்கூடிய பெண் தொழில் முனைவோர்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு கிஃப்ட். மகிழ்ச்சி அண்ணா, நீங்க இந்த விழாவிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று சிறப்பு செய்தமைக்க. தொடர்ந்து
குறைஞ்சபட்ச 90 பெண்கள் வந்து படிச்சு வெளியே போயிட்டாங்க. 80 பெண்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம். அத்தனை பெண்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு தொழில், அதாவது ஒரு கடை வைக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்காக பண உதவி எப்படின்னா ஒரு பேங்க் மூலமா.
பெண்களின் நலனுக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக எல்லா வகையிலையும் எப்பொழுதுமே பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் அடங்கிய இந்த நாம் பார்க்கக்கூடிய சமூகம். இன்று பெண்களுடைய வளர்ச்சி என்பது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை பல வழிகளில் முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பம் நல்ல குடும்பமாக, அமைதியாக, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தினுடைய பெண்ணானவள் ஒரு அமைதியானவளாகவும்.
அனைவருமே உங்களோட பலத்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம். இதுதான் இந்த விழாவோட முக்கிய நோக்கமா இருக்கு. ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இந்த பெண்ணுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த சிகரத்தோட மூலமாக மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் செய்யப்படுகிறது. உங்களின் பலத்த கைத்தட்டலோடு.
3 நாள் ட்ரைனிங் சொல்லி கொடுத்தாங்க. அப்போலேருந்து இந்துக்கா நல்லா எங்களுக்கு நல்லா நல்லா மேடம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நான் நல்லா நல்லா போட்டேன்.
இவரா?
3 வருஷம் இந்துக்கா என்னை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால இந்துக்காவுக்கு நன்றி.
MD.